ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு சூப்பரான ஒரு அப்டேட்டு தான். அதாவது ரவீந்தர் அவர்கள் நாளைக்கு வெளியேறுவது கண்டிப்பாக உறுதியாயிருச்சு அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்லை, இன்றைக்கே வந்து பேக்கெட் வெளியே கூட்டு போய் நினைக்கிறேன். ஏன்னா முடிஞ்சு புதஞ்சு போன விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தூண்டி அதை வந்து நியாயப்படுத்தி பேசிகிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அது மட்டும் இல்லாமல் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு மூணு நாலு பெர்ஃபார்மன்ஸ் வந்து போச்சு. ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவ்ல வந்து சாச்சனா தீபக் வந்து ரொம்ப ஒருமையில் வந்து பேசிகிட்டு இருக்கா அப்படிங்கிறது தெரியுது. அது கேரக்டராக இருந்தாலும் அந்த மனுஷனுடைய ஒரு ஏஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதை கொடுக்கலாம். பட் அந்த சிறுவண்டுக்கு அந்த மாதிரி எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதுக்கு வன்மையாக நான் கண்டிக்கிறேன். ஏன்னா அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனே வந்து வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் அப்படின்னு சொன்னால் கூட டேய் வாடா போடா படையப்பா இங்கே வாடா போடா அப்படிலாம் பேச மாட்டாங்க. இவங்க ரொம்ப பெரிய இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன பேசுகிற, உன்னை முடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஆங்கிளில் சாச்சனா பேசுகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் என்ன சொல்கிறது, அது வேண்டான்னு தோணுது. அது வந்து சபைக்கு மரியாதை, அதை தாண்டி அவர் ஏஜுக்கு ஒரு மரியாதை, தீபக்னால மரியாதை கொடுக்க சொல்லல, அவர் ஏஜுக்கு ஒரு மரியாதை கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து லைவில் வந்து ஒரு மூணு பெர்ஃபார்மன்ஸ் போச்சு. அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அதாவது காலிலேருந்து சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம இவங்க பண்ணாங்க, முத்துக்குமரன் பண்ணார், ஹாசினி பண்ணாங்க. அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாசினினா யார், ஜாக்லின் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா கத்தீஜா தர்ஷா குப்தாவோட இண்டிவிஜுவல் சாங் வந்து ஆடினாங்க, நல்லா இருந்தது, சூப்பராக அவங்க நல்லா டான்ஸ் ஆடுறாங்க, அதில் வந்து ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் தான் பயங்கரமாக இருந்தது. என்ன அப்படின்னா நம்ம பவித்ராவும் அர்ணவும் வந்து பார்த்தீங்கன்னா தசாவதாரம் படத்தில் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடினாங்க. லைக் கமல் சாரும் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து ஆடுவார்ல இந்த சிங்கு கெட்டப்பில், அந்த பாட்டுக்கு நல்லாவே ஆடினாங்க. ரெண்டு பேருமே நல்லா இருந்துச்சு. அதில் பவியோடைய பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் யூனிக்காக இருந்தது. அடுத்து சாச்சனா தீபக் அவர்களுடைய சுற்றி சுற்றி வந்தீங்க, அது ஆக்சுவலாக சௌந்தர்யா பாட்டு இவங்க எதுக்கு வந்து ஆடினாங்கன்னு தெரில, மேபி அவரே வந்து ஆடிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ சாச்சனாக்கு ஒரு கண்டென்ட் வருது, எடிட்ரு அப்புறம் டேரக்டர் வந்து என்ன யோசிச்சாங்கன்னா சாச்சனா நம்ம போட்டு ஒரு அடி அடிப்போம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கும் கொஞ்சம் ஃபன் பண்ணலாம் சாச்சனா வச்சு. நேற்று பார்த்தீங்களா அந்த ஃபன் இப்படி இப்படி பண்ணது, அந்த மாதிரி இன்றைக்கி சாச்சனா வச்சு ஃபன் பண்ணலான்னு பார்த்துட்டாங்க போல தெரியும். அதனால் அது ஒரு பக்கம். அடுத்து வந்து லாஸ்ட்டாக இப்போ பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அண்ட் தர்ஷா குப்தா மற்றும் ரியா அண்ணாங்க. அப்புறம் சப்போர்ட்டிவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரியாக்கு அப்புறம் போனோடனே வர்ஷினி அவங்க ஒரு புடவை கட்டியிருப்பாங்க. இந்த சைடு வந்து ஒரு மாடர்ன் பொண்ணு. மொதல் வந்து ரெண்டுமே மாடர்ன் பொண்ணு ஆடிட்டாங்க முத்துக்குமரன் பக்கத்தில். ஆனால் முத்துக்குமரன் அதையும் மேட்ச் பண்ணி ஏதோ ஒன்று அவருக்கு எதுவுமே தெரியலனாலும் அதை காட்டிக்காமல் எனக்கு வர்றதை நான் ஆடுறேன் அப்படின்ற அந்த ஒரு டெடிகேஷன் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படிங்கிறது. இதுதான் அந்த டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் நடந்த விஷயங்கள். அடுத்து இந்த மிடில் கிளாஸ் இஷ்யூ அப்படின்றத திருப்பி ரவீந்தர் அவர்கள் முத்துக்கு ஃபேவராக அது போச்சு இல்லை எபிசோட் முடிஞ்சோடனே அதை வந்து திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. அது ஆக்சுவலாக மக்கள் கேள்வி கேட்டு முடிஞ்சு போன ஒரு விஷயம், அதை பற்றி நம்ம யாருமே பேசலை. ஆக்சுவலாக நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா மக்களுக்கு வந்து இந்த சீசன் எப்போ முடியுங்கிற கேள்வி தான் இருக்கே தவிர இந்த மிடில் கார்டு இஷ்யூ ஏன் சொன்னீங்கிறது இல்லவே இல்லை. அதை கொண்டு வந்து ரெஜிஸ்டர் பண்ணி முத்துக்கு வந்து எதிராக ஒரு விஷயம் வந்து பண்ணிட்டு இருக்காரு ஆதரவாக ஜாக்லினுக்கு எதிராக. நான் என்ன கேட்குறேன், அந்த மாதிரி பர்டிகுலர் கண்டஸ்டன்ஸுக்கு பண்ணாதீங்க, ரொம்ப பயஸ்டாக இருக்குது. பிக் பாஸ் எவ்வளோ தூரம் வந்து சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரவீந்தருக்கு வந்து அறிவு இருக்கா அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. திருப்பியும் அதே பேசுகிறாரு, எனக்கு ஒரு கிளாரிட்டி கொடுங்கன்ட்டு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, ஏற்கனவே முடிஞ்சு போச்சுங்க, நான் சாரி கேட்டேங்க, நான் அந்த ஆங்கிளில் பேசலைங்கன்னு சொல்லிட்டாங்க. முத்துக்குமரன் அதை புரிஞ்சுக்கிறார், ஆமாங்க எனக்கு முதல்ல அந்த லெட்டர் படிக்கும்போது தப்பாக தான் இருந்தது, பட் நான் அதை எடுத்துகிட்டு போகல, ஏன்னா வெளியே வந்து அதை நினச்சி நிறைய பேர் வந்து ஃபீல் டவுன் பண்ணுவாங்க, நான் இதை போய் எடுத்துகிட்டு போய் சண்டை போட்டு அதை பிரச்சனை பண்ணேன்னா அது பின்னாடி வெளியே வந்து வேறு மாதிரி ட்ராவல் ஆகும், அதனால் நானும் அதை எடுத்துக்கல அப்படின்றார். சரிடா நான் அந்த புரிதலே நான் சொல்லன்றாங்க ஜாக். இன்னொரு தடவை சாரி கேட்குறேன், நீங்கள் சாரி சொல்ல வேணாம், எனக்கு புரிஞ்சிருச்சு, நீ எப்படி மீன் பண்ணியிருப்ப, எனக்கு இருந்து அது வேண்டாம், அதை எடுத்துகிட்டு வர வேணாம் அப்படின்ட்டார். உடனே இவர் வந்து பார்த்தீங்கன்னா, ஜாக் நீ பண்ணது ஓகே தப்புன்னு நினைக்கிறியா இல்லை எப்படி அந்த மாதிரி சொன்னோம். ஏங்க நான் அந்த மீனிங்கில் போடலைங்க, ஏதோ நான் எழுதும் போது எழுதிட்டேன், அதை மீன் பண்ணல அப்படின்னு பார்த்தா நானும் தான் இஎம்ஐ, அதாவது ரவீந்திர கேட்குற நீ தான் இஎம்ஐ கட்டுறேன் அப்படின்னு. ஆமாங்க நானும் தான் மிடில் கிளாஸுங்க. பட் அப்புறம் வந்து என்ன யோசிச்சாங்கன்னா அந்த டைமில் கார்டை யூஸ் பண்ணாத, அதை அது கார்டு கிடையாது, அது நிலைமை அப்படின்றார் முத்துக்குமரன். அவ்வளோதான் பாயிண்ட். இந்த டிஸ்கஷன் திருப்பி ஏன் வந்துச்சு அப்படிங்கிறது எவனுக்குமே தெரில. தேவையில்லாத ஒரு விஷயத்தை வந்து கிளப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அதற்கு.